ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த ஒரு த்ரில்லிங்கான ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் மேட்சை பற்றி பார்ப்போம். பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் இந்த மேட்ச் நடந்துச்சு. ஆனால் மழை காரணமாக பதினாலு ஓவர் மேட்சாக மாறிடுச்சு. பஞ்சாப் வந்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆர்சிபி ஹோம் கிரவுண்டில் மூணாவது தோல்வியை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். முதல்ல மேட்ச் வந்து மழை காரணமாக ஒன்பதரை மணிக்கு தான் ஆரம்பித்தாங்க. பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் டாஸை ஜெயிச்சு பவுலிங் போட்டார். மேட்ச்சு பதினாலு ஓவராக குறைக்கப்பட்டு ஒன்பதே முக்காலுக்கு ஆரம்பித்தாங்க. மழை வந்ததால் பிச்சு வந்து ஸ்லோவாகவும் பவுன்சியாகவும் இருக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஆரம்பமே வந்து ஒரு மரண அடின்னு சொல்லலாம். ஆறு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரனுக்கு அஞ்சு விக்கெட்டை சரிஞ்சிட்டாங்க. பிபிகேஎஸ் பவுலர்ஸ் வந்து குறிப்பாக அர்ஷ்தீப் சிங், மார்க்கோ யான்சன், யுஸ்வேந்திர சஹார் ஆரம்பத்திலேயே வந்து ஆதிக்கம் செலுத்தினாங்க. விராட் கோலி ஏழு ரன்னும், பில் சால்ட் வந்து ஜீரோவும், லியம் லிவிங்ஸ்டன் ஒரு ரன்னும், ஜித்தேஷ் சர்மா ஜீரோவும், குருணால் பாண்டியா ஒன்று அப்படின்னு சொல்லி மொத்தமான டாப் ஆர்டரை காலி பண்ணிட்டாங்க. ரஜத் பட்டிதார் இருபத்தி மூணு எடுத்து கொஞ்சம் வந்து சண்டை போட்டார். ஆனால் அவரும் வந்து அர்ஷ்தீப் கிட்ட அவுட் ஆனார். இந்த சமயத்தில் தான் டிம் டேவிட் வந்து ஆட்டத்தையே மாற்றினார். இருபத்தாறு பாலில் ஐம்பது ரன் அடித்து கடைசி ஓவரில் ஹர்ப்ரீத் பரார் கிட்ட இருபத்தொரு ரன் வாங்கி ஆர்சிபியோட ஸ்கோரை தொண்ணூத்தஞ்சுக்கு ஒம்பது அப்படின்னு எடுத்துகிட்டு போனார். அர்ஷ்தீப், சஹல், யான்சன், பிரார் எல்லாருமே வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து பஞ்சாபை டாமினேட் பண்ண வச்சாங்க. பதினாலு ஓவரில் தொண்ணூத்தாறு ரன் டார்கெட் பிபிகேஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலும் ஆர்சிபி கொஞ்சம் ஏதாவது மேஜிக் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் நம்பினாங்க. தொண்ணூத்தாறு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண பஞ்சாப் ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாலும் நேஹல் வதேராவோட கேமியோ ஆட்டம் கேமை மாற்றுச்சு. பிரப்சிம்ரன் சிங் பதிமூணு ரன் எடுத்து புவனேஸ்வர் குமார் கிட்ட அவுட் ஆனதுக்கப்புறம் பிரியான்ஷ் ஆர்யா எட்டு ரன், சசாங்க் சிங் வந்து ஒரு ரன் எடுத்து புவனேஸ்வர் கிட்ட அவுட் ஆகி ஐம்பத்தி மூணுக்கு நாலு அப்படின்னு கொஞ்சம் தடுமாறினாங்க. நேஹல் வதேரா பத்தொம்போது பாலில் முப்பத்தி மூணு ரன் எடுத்து சுயாஷ் சர்மா வீசின ஒரே ஓவரில் பதினஞ்சு ரன் வாங்கி மேட்சை ஈஸி பண்ணார். மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் வந்து ஆறு ரன்னும் எடுத்து ஒரு சிக்ஸோட மேட்சை முடிச்சு விட்டார். பிபிகேஎஸ் பன்னெண்டு புள்ளி ஒரு ஓவரில் தொண்ணூத்தாறு ரன் எடுத்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் மேட்சை ஜெயித்தாங்க. ஆர்சிபியோட ஜோஸ் ஹேசல்வுட் மூணு விக்கெட்டும் புவனேஸ்வர்குமார் ரெண்டு விக்கெட் எடுத்தாலும் வதேராவோட ஆட்டத்தை தடுக்க முடியலை. இந்த மேட்ச்சில் ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தா டிம் டேவிட் வந்து அவங்க டீமை ரெக்கவர் பண்ணது தான். இருபத்தாறு பாலில் ஐம்பது ரன்னு, நாலு ஃபோர், மூணு சிக்ஸ்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டுக்கு ஏழுன்னு இருந்த டீமை தொண்ணூத்தஞ்சுக்கு ஒம்போதுன்னு எடுத்துகிட்டு போக அவர் இன்னிங்ஸ் தான் முக்கியமாக இருந்தது. அவரை மேன் ஆஃப் the மேட்சாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேஹல் வதேராவோட கேமியோ பத்தொம்பது பாலில் முப்பத்தி மூணு ரன் அடித்து பஞ்சாப் வெற்றிக்கு இவர் தான் முக்கிய காரணம். அடுத்து பஞ்சாபோட பவுலர்ஸ் ஆர்சிபியோட டாப் ஆர்டர் அவுட் பண்ணது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆர்சிபியோட பேட்டிங் ஆரம்பத்தில் சரிஞ்சது பெரிய பின்னடைவாக போச்சு.
பஞ்சாப் வந்து பவுலிங்கில் நல்லா பிளான் பண்ணி வந்து ஒரு ரெயின் அஃபெக்டட் கேமை ரொம்ப ஈஸியாக ஜெயித்தாங்க. R C B captain Rajat Patidar wicket கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, மழை கவர் போட்டிருந்ததுனால பிச்சு பவுன்சருக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. பஞ்சாப் நல்லா அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதே பஞ்சாப் கேப்டன் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் என்ன சொன்னார் அப்படின்னா, நேஹல் வதேராவோட அப்ரோச் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எங்கள் டீம் பவுலர்ஸ் வந்து நல்லா போட்டாங்க அப்படின்னு சொன்னார். இந்த மேட்சோட பஞ்சாப் வந்து பத்து பாயிண்ட்டோட ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஆர்சிபி எட்டு பாயிண்ட்டோட நாலாவது இடத்துல இருக்காங்க. சின்னசாமி ஸ்டேடியமில் இந்த டைம் ஆர்சிபி சாவக்கேடு மாதிரி தான் ஆயிடுச்சு. மூணு மேட்ச் ஆடி மூணுமே தோற்றுருக்காங்க. அடுத்த மேட்ச்சில் பஞ்சாப் வந்து சண்டே சண்டிகரில் மறுபடியும் ஆர்சிபியை ஆட போகிறாங்க. பார்ப்போம்.